மு சிவகுமாரன் அவர்கள் பட்டப்பின் கல்வி டிப்ளோமா, இலங்கை அதிபர் சேவை தரம் ஒன்று, பாடசாலை முகாமைத்துவ டிப்ளோமா ஆகியவற்றை நிறைவு செய்தவர். சைவ புலவராக அறியப்பட்டவர். ஓய்வு நிலை அதிபராக இருந்த பொழுதும் ஓயா நிலை பாவலராக தன்னுடைய பணியை செய்து கொண்டு இருப்பவராக
பெறுகின்றார்.
கைதட்டல். இந்த பட்டங்களுக்காக இல்லாவிட்டாலும் தமிழகம் மனித மாண்பு கற்கை நெறியில் எம்ஏ பட்டத்தினை நிறைவு செய்திருக்கின்றார். மனவளக்கலை பேராசிரியர், உலக சமுதாய சேவா மன்றம் ஆழியார் இந்தியாவினால் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கான ஞானாசிரியர் விருதினை அவர் பெற்றிருக்கின்றார். உலக சமுதாய
கடமையாற்றுகிறார். விருப்பமான துறை தமிழ் இலக்கிய பயணம். பல முகநூல் குழுமங்களில் எழுதி வருகிறார். அதே போல பிரான்ஸ் கம்பன் கழகம் நடத்தும் பாவலர் பயிலரங்கம் ஊடாக விருத்தங்களை எழுதி ஐநூறு விருத்தங்களை எழுதி பாவலர் பட்டத்தை பெற்றுக்கொள்கிறார்.
சோழன் அழகன் நடராசா சோழ பரம்பரையிலிருந்து அவருடைய பரம்பரை வருகின்றது. தாய் தனலட்சுமி, தனமுள்ள லட்சுமியாக இருக்கின்றார். கொழும்பு மண்ணிலே வசிக்கின்ற இவர் கவிதை, கட்டுரை, சிறுகதை மற்றும் ஏனைய எழுத்துத்துறைகளோடு பட்டிமன்ற பேச்சாளராகவும் நடனம் புரிகின்றவராக கூட இருக்கின்றார். இந்த இடத்திலே அவருடைய நடையில் கூட நான் நினைத்தேன் ஏதோ ஒரு நடன பயிற்சி அவருக்குள்ளே இருக்கின்றது என்று. எனவே அந்த நடன ஆற்றல் அவருக்குள்ளே இருக்கின்றது. ஓவியம், நூலாய்வு மற்றும்
ஆக வேண்டும். அவர் இல்லத்தரசியாக இருந்து கொண்டு இன்று பாவலர் பாட்டரசரின் பாவலர் பயிலரங்கம் நடத்தும் பாவலர் பட்டத்தினை பெற்றுக் கொள்வது என்பது சிறப்பான ஒரு விடயம்.
அவர் தன்னுடைய கூந்தலிலே வைத்திருக்கின்ற தமிழ் அடையாளம். எனவே இந்த அடையாளம் ஒன்றே போதும் அவருடைய வாழ்க்கையிலே தமிழ் எப்படி இருக்கும் என்பதற்கு. எனவே முனைவர் த தமிழ்ச்செல்வி அவர்களை இந்த யாழ்ப்பாண பேரரங்கிலே பாவலர் பட்டம் வழங்கி.